நான் உம்முடைய இதய துடிப்பு என் விஷயத்துல என்ன தேவனே, நான் என்ன செய்யணும்? அல்லேலூயா. நம்ம அநேக தடவை வருது தேவைகளுக்காகத்தான் வரோம் சர்ச்சுக்கு. நமக்கு அது வேணும், இது வேணும், நம்மள லிஸ்ட்டுக்கு முடிவே இல்லைங்க. அல்ல, ஒரு ரேஷன் லிஸ்ட்டை போல அப்படியே எழுதுவோம். எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும். எப்பாவது ஆண்டவர் என் விஷயத்துல உம்முடைய இதய துடிப்பு என்ன ஆண்டவர், உம்முடைய சித்தம் என்ன ஆண்டவர், நான் என்ன செய்யணும் ஆண்டவர் என்று கேட்கணுங்க. அப்போ தேவன் பேசுவார். நாம் தாழ்த்தப்பட்டவரான மாத்திரத்தான் இதை கேட்க முடியும். பெருமையோட வந்தா இந்த வசனம் எனக்கு தெரியும். பாஸ்டர் பேசும்போதே அப்படியே ஒரு சகோதரர் ஒரு சகோதரி கிட்ட வந்து சொன்னாங்க, சர்ச்சுக்கு போருமா? அவங்க பேச போது எல்லா வசனம் எங்களுக்கு தெரியும், எதுவும் புதிதா தெரியல. அல்லேலூயா. இது புதியலுங்க. ஆமென். ஜீவ தண்ணீர். இந்த வசனம் என்ன இருக்குது சொல்லுங்க? ஜீவ தண்ணீருங்க. அல்லேலூயா. இது எடுக்க எடுக்கத்தான் அல்ல டேஸ்டான தண்ணி வந்து நிற்குங்க. ஒற்றாத ஜீவ நதி. இது தெரியாதவங்க தான் சொல்லுவாங்க, ஐயோ 2000 வருஷம் அதே பைபிள், இன்னும் எந்த பைபிள் வேணும் உங்களுக்கு? இந்த பைபிள் சொன்னதே நடக்க முடியல. பேசல, இந்த பைபிள் சொன்னதே நடக்க, இன்னொரு பைபிள் எடுத்து வர முடியுமா? போப்பேனா மாத்திரனாரா, அவரு போயிட்டாரு. கர்த்தருக்கு சோத்திரம். இது பழையதாயிட்டான்னு சொன்னாரா. போப்பு என்ன பண்ணாரா, இப்ப இறந்து போனாரு அந்த போப்பு, கொஞ்சம் சேஞ்சஸ் வரணும்னு சொன்னாரா. அவர் போயிட்டாரு. இது யாரும் மாத்தக்கூடாதுங்க. அல்லேலூயா. இது ஜீவ ஊற்று. இது எவ்வளவு கேட்டுனது கேட்டுனே இருக்கலன்னு தோணுது. இதே வசனத்தை இன்னொரு இடத்துல பிரசங்கம் பண்ண வேற விதமா பேசுவேன். அல்லேலூயா. இதே வசனத்தை அநேக ஊழியர்கள் ஒவ்வொரு விதத்துல பேசுறாங்க. எது சொல்லுங்க சொல்லுங்க? இது ஜீவ ஊற்று இருக்குது. இது பொக்கிஷங்க, எடுக்க எடுக்க வந்துனே இருக்கு. வாழ்வுக்கு என்ன வேணும் எல்லா பொக்கிஷம் இதுல இருக்குது. அல்ல தலைமுறைக்கு என்ன வேணும் அப்ப எல்லா பொக்கிஷம் எங்க இருக்குது? தலைமுறைக்கு வேணுமான பொக்கிஷம் எங்க இருக்குது சொல்லுங்க? இதுல இருக்குது பைபிள்ல. அல்லேலூயா. ஆகையால இந்த வேத வசனம் பிரைஸ் லார்ட் நம்ம என்ன பண்ணோம்னு சொன்னா நம்மளை உருவாக்கும். அல்லேலூயா. ஆகையால உபவாசத்தோட வரும்போது நாங்க இப்படியாக காணப்படணும். ஆமென். மூணு எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு காட்டி விட நான் விரும்புகிறேன். மூணே மூணு காரியம் 10 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். முதலாக 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம், தாழ்த்தி அல்ல தம்மை தாம் தாழ்த்தி கொண்டு ஜெபித்த பக்தருடைய குறித்தாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்னாவது ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. யாரோ ஒருத்தர் சத்தத்தை உயர்த்தி.
ஆகாப் இந்த வார்த்தைகளை கேட்டபோது,
ஆகாப் என்ன வார்த்தைகளை கேட்டா? ஆகாப் எப்படிப்பட்ட ராஜா உங்களுக்கு தெரியுமா? யாருக்குன்னு தெரியுமா? இவன் வந்து இஸ்ரவேலின் ராஜன். யாரு? இஸ்ரவேலின் ராஜா. இவனுடைய காலத்திட்டத்தில் இருந்தவன் தான் எலியா என்ற தீர்க்கதரிசி. எல்லாம் இங்க பாருங்க, இப்ப வேதவசத்தை விடுங்க, என்ன பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அல்லேலூயா. இந்த ஆகாப் என்று வந்துட்டு ரொம்ப துன்மார்க்கனான ஒரு ராஜா, துஷ்டனான ராஜா, பாவத்துக்கு தன்னை வித்து கொண்டான் என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு காட்ட நேரம் இல்லை, நான் அப்படியே சொல்றேன். அல்லேலூயா. பாவத்துக்கு தன்னை வித்து கொண்டானா, அப்படிப்பட்ட பொல்லாத ராஜா.
அல்லேலூயா. உண்மையான தேவன், சத்திய தேவன் யார் என்று அறிந்திருந்தாலும் கூட தன் மனைவியாகிய இசபேலோட சேர்ந்து, அல்லேலூயா, என்ன சொன்ன, என்ன பண்ண சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பாகால்களை வணங்கி கொண்டிருந்தான். தன் மனைவியை பிரியப்படுத்தும்படியாக அநேக பாவகாரியம் செய்தான். தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டுறேன்னு சொன்னான். அநேக தீர்க்கதரிசிகளை கொல்லுவதற்கு, அல்லேலூயா, இவனே ஒப்பு கொடுத்தவன் இவன். யார்? ஆகாப். அப்படி நல்லவனா? நல்லவன் அல்லவே. நீங்க 21ஆம் அதிகாரம் வாசிக்கும் போது தெரிய வருது, அங்க நாபோத் என்ற ஒரு தேவ மகன் இருக்கிறான், ஒரு நல்ல ஒரு தேவ பிள்ளை இருக்கிறான். அவனுக்கு ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தை எப்படியாகட்டும் ஆகாப் எடுத்துக்கொள்ளணும்னு மனதா இருந்தான். அதனால போய் கேட்கிறான், உனக்கு எது வேணுமானா குடுக்குறப்பா, என் அரண்மனைக்கு கிட்ட இருக்குதப்பா, குடுப்பான்னு கேட்டான். அவன் சொன்னான், இல்ல இல்ல, என் தாத்தா காலத்துல எனக்கு வந்திருந்து, நான் கொடுக்க மாட்டேன். அல்லேலூயா. அப்படி சொல்லிட்டான். சொல்லிட்டு பிறகு ஒரே வேதனை, ஐயோ நான் கேட்டாலும் இல்லன்ட்டான் இவன் சொல்லிட்டு வந்து கட்டிலு மேல அப்படியே பொட்டை பசங்க படுக்காங்களா அப்படியே வேதனையோட. இந்த சகோதரிமாருங்க என்ன சேர்த்து சொல்றேன், எதனா சகோதர கணவர் எதுவும் வாங்கி கொடுக்கலன்னு என்ன பண்ணுவோம்? மூஞ்சி தட்டு அது வரைக்கும் மலர்ந்து இருக்கும். சாப்பாடு வாங்க சாப்பாடுங்கன்னு சொல்லுவோம். நாங்க எதுவும் கேட்டப்ப கொடுக்கலன்னு என்ன பண்ணுவோம்? நம்ம மூஞ்சி எப்படி இருக்கும்? வரீங்களா சாப்பாடுக்கு? இந்தாங்க. நடக்கிறது நான் என்ன சேர்த்து நான் சொல்றேன். அல்லேலூயா. என்ன ஒண்ணு புறம்பா நான் சொல்லல. அப்போ நம்மளுக்கு ரியாக்ஷன் தெரியுது, இதுதான் பொம்பளைங்க செய்யணும். ஆனா இந்த ஆகாப் இஸ்ரேலுக்கு ராஜாவா இருக்கிற இந்த மனுஷன் என்ன பண்றான்? அந்த தோட்டம் கிடைக்கலன்றதுக்காக கோச்சுக்கிட்டு போய் படுக்கிறாரு. மனைவி வர, என்னத்துக்கு இப்படி இருக்குது மூஞ்சி? நாபோத்துன்ற மனுஷன் இருக்கானே, அவங்ககிட்ட போய் நான் தோட்டத்தை கேட்டேன், அவன் கொடுக்கலன்ட்டு. அவ்வளவுதானா? ஒரு ராஜாவாயிட்டு நீ இப்படி எல்லாம் படுக்கிறதா? எழும்பு நீ, அந்த தோட்டத்தானே உனக்கு வேணும். உடனே நாபோத்து மேல அநேக பொய் சாட்சிகளை எழுப்பி தேவ தூஷண வார்த்தை, ராஜாவே தூஷித்தான் என்ற வார்த்தையை அனுப்பி அவன் என்ன பண்றாங்க? அல்லேலூயா, பாவம் செய்யாத அல்ல பரிசுத்தமா இருந்தவனை போய் கொலை செய்து அவனுடைய தோட்டத்தை எடுத்துக்கொண்டான். உடனே தேவன் எலியாவை அனுப்புறார், போடா, என் பரிசுத்தவானுடைய ரத்தம் சிந்தப்பட்டு போ, அவனுக்கு சொல்லு போய் எலியாக்கு, அல்ல ஆகாபு சொல்லு போய் என்ன எலியாவை அனுப்புறாரு. அவனுடைய ரத்தம் நாய்கள் நெக்கினது போல உன்னுடைய ரத்தம் நெக்க போகுதுன்னு சொல்லும்போது இந்த வார்த்தை கேட்ட உடனே, அதுதான் வசனம். அல்ல 27 வசனம் வாசிங்க இப்போ.
ஆகாப் இந்த வார்த்தைகளை கேட்டபோது
ஆகாப் எலியாவுடைய இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே தன் வஸ்திரங்களை கிழித்து
தன் வஸ்திரங்களை கிழித்து தன் சரீரத்தின் மேல் இரட்டை போர்த்துக் கொண்டு உபவாசம் பண்ணி இரட்டிலே படுத்து தாழ்மையாய் நடந்து கொண்டார்.
தாழ்மையாக பாருங்க. இப்படிப்பட்ட துன்மார்க்கருடைய ராஜாக்கு தேவன் இறங்குறாருங்க. அல்லேலூயா. இப்படிப்பட்ட பொல்லாத ராஜா தன்னை தான் தாழ்த்தி கொள்ளும் போது தேவன் அப்படிப்பட்ட ஆகாபுடைய ஜெபத்தை கேட்டார். அதுக்கு பதில் என்ன தெரியுமா? வாசிங்க 29 வசனம்.
ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை
ಈಗ தேவன் சொல்றார் பாருங்க, ஆகாப் என் முன்பதாக தன்னை தாழ்த்துகிறதை பார்த்தியா என்று தேவன் தேவ ஊழியக்காரர் கேட்கிறாரு. அப்புறமா?
அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடியினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வரப்பண்ணாமல் அவன் குமாரன் நாட்களில் அதை அவன் வீட்டின் மேல் வரப்பண்ணுவேன் என்றார்.
அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. பாருங்க, ஒரு துன்மார்க்கன் தேவ சமூகத்தை தன்னை தான் தாழ்த்திய நிமித்தமா தேவன் அவனுடைய ஜெபத்தை கேட்டாங்கங்க. அல்லேலூயா. சபையே, அல்லேலூயா, பரிசுத்த மணவாட்டியே, புறாவே, அல்லேலூயா. தேவன் நம்மை பார்த்து கேட்கிறாரு, நீ தாழ்த்தி கொள்ள மாட்டியோ? நீ தாழ்த்தி கொண்டன்னா நான் உனக்கு வர வேண்டுமான தீங்கு வராதபடிக்கு நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன் என்று ஆண்டவர் கேட்கிறாரு. உன் வீட்டின் மேல் இருக்க சாபங்களை நான் எடுக்க மாட்டேனா? உன் மூன்று நான்கு தலைமுறை தோறும் வந்திருக்க எல்லா பாவ கட்டுகளை தேவன் என்ன பண்றாரு? நம் நிமித்தமாக தேவன் அதை எடுத்து போட போறாரு. அல்லேலூயா. தாழ்த்தி கொள்ளுகிற ஜெபத்தினுடைய ரிசல்ட் பாருங்க. ரெண்டாவதாக பார்க்கும்போது நீங்க யோனா, அல்லேலூயா, யோனா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல வாசிக்கும் போது அது 4 அதிகாரம் இருக்குது. நீங்க எல்லாம் வாசித்திருக்கீங்க, பார்த்திருக்கீங்க. Praise the Lord. அங்க வாசிக்கும் போது பாருங்க, 3ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது தேவன் அல்லேலூயா, யோனாக்கு நினிவே குறித்தாக சுவிசேஷம் சொல்றதுக்கு தேவன் அனுப்பினார். அவன் ஏன் போல? நாம அநேக தடவை கேட்கிறோம், ஏன் நினிவே போலாமே, தார்ஷீஷ் ஓடினான்னு கேட்கும். காரணம் என்னன்னா, இந்த நினிவே பட்டணத்தின் ஜனங்கள் பொல்லாதவர்கள், இஸ்ரவேலுக்கு நித்திய சத்துருக்களா இருந்தார்கள். இஸ்ரவேல் மக்களை பார்த்தாவே இந்த நினிவே பட்டண ஜனத்துக்கு ஆகுறது. அப்படிப்பட்டவங்களை போய் ரட்சிக்கப்படணுமா? யோனாவுடைய கால்குலேட்டர் பாருங்க. நான் எதுக்கு போகணும்? நான் போக மாட்டேன் தான் அவன் கப்பல் ஏறி எங்க போறாரு? தார்சீசுக்கு போறாருங்க. தேவன் அனுப்புனாரு. எப்படியோ மனசு இல்லாம மனசுல போனாரு. மீன் விழுங்கிச்சு. தேவன் மறுபடியும் கக்கு, அல்ல கக்குன் போது கக்குச்சு வந்தார். நினிவே பட்டணத்து ஜனங்களுக்கு 3 நாள் பிரயாண தூரம், அல்ல பிரயாணமா போகணும், அல்ல இல்லையா? 3 நாள் பிரயாணமா இருக்கிறதான அந்த பட்டணம் 1,20,000 பேர் இருந்தாங்க. எத்தனை பேரு? நம் தேசத்துல எவ்வளவு பேர் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? எத்தனை கோடி இருக்குதுன்னு? 146 ஆயிடுச்சு. 146 கோடி. அல்லேலூயா. கர்நாடகத்துல எவ்வளவு கோடி ஜனம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? 7 கோடி ஜனம். பெங்களூர் பட்டணத்துல 1.5 கோடி ஜனம் இருக்காங்க. உலக நாடில 800 கோடி ஜனம் இருக்காங்க. அல்லேலூயா. Praise the Lord. நோவாவுடைய, praise the Lord, நோவாவுடைய காலத்திலே, praise the Lord, நோவாவுடைய காலத்திலே வெள்ளம் அழிந்து போகும்போது ஜனங்கள் வெறும் 8 லட்சம் இருந்தாங்க. இன்னைக்கு உலகம் எங்கிலும் 800 கோடி ஜனம் இருக்காங்க. அல்லேலூயா. அப்ப நினிவே பட்டணத்திலே 120 பேர் இருக்காங்க. வலது பக்கம் இடது பக்கம் வித்தியாச மரியாதை இருக்க 120 லட்ச ஜனம் இருக்காங்க. Praise the Lord. ஒரு புழு செத்த உடனே, ஒரு செடி செத்த உடனே யோனாக்கு ஒரு பாரம். அதுக்கு ஆத்துமா இல்லைங்க. அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமத்துக்கு உண்டாவதாக. அதுக்கு ஜீவன் இல்லைங்க, வெறும் என்ன வளரும், அவ்வளவுதான். அது செத்து போயதுக்கே பாரப்படுற யோனா. அல்லேலூயா. தேவனுடைய சாயல உண்டாக்கப்பட்டவர்கள். அவன் தேவனை அறிந்திருக்கட்டும், அறியாது இல்லாத இருக்கட்டும், ஒரு பாவியா இருக்கட்டும், பரிசுத்தமா யாரையா இருக்கட்டும், அவங்க தேவனால உண்டாக்கப்பட்டவர் தான். அவங்க எல்லாம் தேவனுடைய சாயல் தான். அப்போ அவனு போய் சுவிசேஷம் சொன்ன.